Welcome to Namma Veetu Varieties. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஜவ்வரிசி பாயாசம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜவ்வரிசியில் 3 விதம் இருக்குது. பாயாசத்துக்கு இந்த நைலான் ஜவ்வரிசி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பெருசாக இருக்கும், அதில் 2 இருக்கும். அது ஒன்று வந்து பாயாசத்துக்கு, இன்னொன்று ஒன்று மாவு ஜவ்வரிசின்னு ஒன்று இருக்கும். அது நீங்கள் போட்டிங்கன்னா கரைஞ்சிரும், அது ஜவ்வரிசியே பார்க்க முடியாது பாயாசத்தில். ஆனால் இது சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட்டு கண்ணாடி மாதிரி இருக்கும். பேனில் போட்டு நான் வறுக்கும் போது நல்லா பொரிஞ்சு வரும், வெள்ளை வெள்ளையாக உருண்டு வரும். வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் இந்த அளவுக்கு உருண்டு வெள்ளை வெள்ளையாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போது நம்ம இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வாஷ் பண்ணுறதுக்குள்ளே ஒரு பேனில் நல்லா தண்ணி கொதிக்க வைக்கலாம். தண்ணி கொதித்தோடனே நல்லா கெட்டியாக இருக்க பாலை வந்து ஊற்றிக்கிறேன். இதோட இந்த ஜவ்வரிசி வந்து பாலில் வேகும்போது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கழுவுன ஜவ்வரிசியை வந்து இந்த பால் தண்ணியோடு சேர்த்து நல்லா வேக வைக்கலாம். இப்போ வந்து வேக வைக்கும்போதே அது நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து உங்களுக்கு சர்க்கரை வேணால் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்து எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ அதை ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து கெட்டியாக தான் இருக்கும். நம்ம நிறைய பால் சேர்த்தாலும் அது கெட்டிப்பட்டுட்டே தான் இருக்கும். நம்மளுக்கு எப்போ சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போ சுட சுட பாலை காய வச்சு இந்த பாயாசத்தில் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் குட்டி தம்பிக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அதனால தான் நாங்கள் இன்றைக்கி வந்து ஜவ்வரிசி பாயாசம் செஞ்சுருக்கோம். அது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஹாப்பி பர்த்டே மித்துக்குட்டி.
அதனால தான் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சேன். உங்களுக்கு ஒயிட் கலரில் வேணும்னா ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
இன்றைக்கி எங்கள் மித்துக்குட்டிக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே. எல்லாரும் விஷ் பண்ணுங்கள். உங்கள் விஷஸ் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.